அன்பர்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாபசு வருஷத்தில் பொட்டாசிய மாதத்திற்கான பலாபலங்களை இப்பொழுது எடுத்துரைக்கின்றேன் ரிசபராசிக்காரர்களே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மழை பொழியக்கூடிய மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா உங்க ராசிநாதனாகிய சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியனுடைய வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கின்றார் இது வந்து பண பொருளாதாரத்துக்கு ஒரு சிறந்த யோகமாக அமையக்கூடிய மாசமா அமையுது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவானும் நான்காம் இடத்துல சுக்கர பகவானோட கேது பகவானும் அமர்ந்திருக்கின்றார் பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார் அது ரொம்ப விசேஷமான அமைப்பு அவரோடு சேர்ந்து உச்சம் பெற்ற புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார் தனாதிபதி உச்சம் பெற்ற நம்ம தன பாக்கியங்கள் பல்வி பெருகும்போது அந்த அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு பணங்காசு பொருளாதாரத்துல நிறைய பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்க போதும் அதே போல துளாராசியில செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார் ஜீவனஸ்தானத்துல சனி பகவானோடு ராகுபகான் அமர்ந்திருக்கின்றார் இதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள் கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாதம் வந்து பதிமூணாம் தேதி ராசிக்கு புத பகவான் சென்று விடுவார் இந்த மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு குரு பகவான் உச்ச வருகின்றார் இருபத்தி எட்டாம் தேதி உங்கள் ராசிநாதன் ஆகிய சுக்கர பவான் உங்கள் கன்னி ராசிக்கு வருகிறார் இதுதான் இந்த மாசத்துக்கான கிரகம் மாறுதல்கள் எதிர்பார்த்த பொருளாதாரம் சிறப்பாக அமையும் காசு பொருளாதாரம் குடும்ப ரீதியான நிலைகள் குடும்பத்தில் அன்யோன்ய பாவங்கள் சிறப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இதெல்லாம் இந்த மாதத்துல நல்ல பலங்கள் நிறைய கிடைக்க போயிடும் எல்லாத்தையும் விட தொழில்நிலைகள் நன்றா இருக்கணும் இல்லையா அந்த கணக்குடி பாக்குறப்ப இந்த மாதம் முழுவதுமே விசவராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம் வலுப்பெறப் போகிறது அதாவது வியாபாரம் சிறப்பாக இருக்கும் ஏன்னா வரும் காலகட்டங்கள் பண்டிகை காலகட்டங்கள் நிறைய வருகிறது இப்ப வந்து சரஸ்வதி பூஜை வரப்போகிறது அடுத்து தீபாவளி பண்டிகை வரப்போ வருகிறது அதனால இந்த காலகட்டங்களை பொறுத்த அளவுக்கு வியாபாரம் சிறப்பாக அமையும் அப்ப வியாபாரம் சிறப்பா அமையும்னா தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைக்கும் தொழில் ஓடினா ஓண்ணத்த வியாபாரம் நடக்கும் அதனால தொழிலும் வியாபாரமும் இந்த காலகட்டங்களில் ரிசபரசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததற்கும் மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருந்தா அதையும் இந்த காலகட்டங்கள்ல நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் உத்தியோக சொல்லுக்கு இந்த மாசம் நல்ல அருமையான மாசம் சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்து இருக்குது நீங்க எதிர்பார்த்த பலவிதமான அதாவது வேலை பள்ளிகள் வந்து கொஞ்சம் குறையணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியும் அல்லது அரசாங்கத்தால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கணும் அப்படின்றதான் எதிர்பார்த்த உங்களுக்கு போறான் அந்த பழங்கள் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அடுத்து சுபமங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த மாதம் வந்து தேதி அதாவது மாதம் பிறந்த தேதி எட்டு பதிமூணு பதினேழு ஆகிய இந்த நான்கு நாட்களுமே இந்த மாதத்தின் சுப மூர்த்த நாட்களாக வர்ற காரணத்தினால யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு லாபங்களும் சகோதர வர்க்கத்தில் லாபங்களும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்க போயிருந்தது இதெல்லாம் நீங்க தேசிய நல்ல மனுவை நீங்க பயன்படுத்தீங்க அடுத்து ரொம்ப விசேஷமான அமைப்பு என்னன்னு பெண்களுக்கு பெண்களுக்குத்தான் கணவன் மனைவி உறவு பலப்படும் இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்ல நல்ல லெவல்ல போறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும் ஏன்னா இதுவரை வந்து பாத்தீங்கன்னா சில வெளிநபர்களுடைய குறிக்கின் காலத்தினால கணவன் மனைவி சில கருத்து வேறுபாடுலாம் வந்துச்சு ஆனா இதெல்லாம் மாறி யோகங்கள் கிடைக்க போகுது அது குறிப்பா சொல்ல போனோம்னா திருமணமாகாத பெண்களுக்கு சுபமங்கல யோகங்கள் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும் அடுத்து ஐப்பசி கார்த்திகை காலகட்டங்கள்ல நிச்சய மங்கள யோகங்கள் நிறைய கிடைக்க போகுது அதற்கான அஸ்திவாரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது அடுத்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு புரட்சிகரமான ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய நீங்க முதலீடு செய்யலாம் அந்த முதலிக்கு ஏற்ப உங்களுக்கு லாபங்கள் நிறைய கிடைக்க போயிடுது அதே மாதிரி உங்களுக்கு கணவரால் ஆதரவு கிடைக்க போயிருது குழந்தைகளால் ஆதரவு கிடைக்க போயிருது க குழந்தை இல்லாத பெண்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும் மங்கள யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல நிறைய கிடைக்க போயிருது தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு குறிப்பா சொல்லப்படும் ஜவுளித்துறையில் இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி தையல் துறை இருக்கவங்களுக்கும் இன்னும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் சினிமா நடிகர்கள் கூட சொல்லலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் கூட இந்த மாதம் வந்து ஒரு நல்ல பொன்னான மாதமா அமைய வாய்ப்பு உண்டு அல்ல இந்த மாசத்தை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா நல்ல யோகங்கள் கிடைக்கும் இது போக இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரு சிறப்பான விசேஷமான நாட்கள் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த மாதத்துல ஐந்தாம் தேதி அதாவது பொட்டாசி மாசம் அஞ்சாம் தேதி மகாலய பட்சத்து அம்மாவாசை வருகிறது இது ரொம்ப விசேஷமானது அதாவது நம்மளுடைய வர்க்கத்தில் இறந்த முன்னோர்களுக்கு இதுவரை நம்ம திதி கொடுத்துருக்கலாம் கொடுக்காம இருந்துக்கலாம் மறந்து போயிருக்கலாம் விட்டு சேர்த்துதான் இந்த மாதத்துல வரக்கூடிய இந்த மகாலய பட்சத்து அம்மாவாசையில நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா அவர்களுக்கு அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கும் அதன் மூலமாக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அதுக்கடுத்து மறுநாள்ல இருந்து அதாவது ஆராத்திரியில இருந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி சொல்லக்கூடிய விசேஷம் ஆரம்பிக்கிறது முப்பெரும் தேவிகளுடைய விழா நடக்கிறது மூணு மூணு நாளைக்குமே வந்து முப்பெரும் தேவிகளுக்கு விசேஷங்கள் நடக்கும் அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் அதுலயும் ரொம்ப குறிப்பா சொல்லப்படணும் பதினாலாம் தேதி வந்து துர்காஷ்டமி வருகிறது அதாவது நகராசுரனா வதச்ச அந்த துர்காஷ்டமி வந்து பதினாலாம் தேதி வருகிறது அடுத்து பதினஞ்சாம் தேதி வந்து சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகிறது பதினாறாம் தேதி விஜயதசமி வித்யா ஆரம்பம் சொல்லக்கூடிய அந்த விஜயதசமி வருகிறது இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய ரொம்ப விசேஷமான நாட்கள் இதெல்லாம் போக இந்த மாசத்துல சனி பிரதோஷம் வருகிறது பதினெட்டாம் தேதி இதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள் ரிஷபராசி என்பதை இந்த மாதத்துல பதிமூணு பதினாலு பதினைஞ்சாம் தேதி மதியம் வரை உங்களுக்கு சந்திராசம் வருகிறது அதனால இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக கடந்து செல்லுங்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த பல விஷயங்கள் லாபமா கிடைக்க அதாவது அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது வந்து குடும்ப ரீதியாக சில நன்மைகள் கிடைக்கிற எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா சுபமங்கலமே எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அந்த சுபமங்கலங்கள்லாம் எல்லாம் உங்களுக்கு அஹ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அடுத்து ரொம்ப விசேஷமான அமைப்பு என்ன கேட்டீங்கன்னா இந்த கடன் நோய் வம்பு வழக்குகள் இவை எல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு காணாமல் போகும் அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனியோட சனியோட சேர்ந்த ராகு உட்கார்ந்து அவர் வந்து ஏழாம் பார்வையா சுக்கரனையும் கேதுவையும் பார்க்கறப்ப இந்த இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு அஹ் அடிச்சு தூள் பண்ணி பிரச்சனை எல்லாம் போயிடும் அதனால இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமா அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்கிறப்ப புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா நான் வரக்கூடிய சனிக்கிழமைகள் எல்லாமே வந்து பெருமாளுக்குரிய உகந்த தினங்கள் அதனால் இந்த நாட்களில் வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள் முதல் சின்ன மாதிரி மகளிர் அமாவாசையில அம்மாவாசையில் அவரவர் இல்லத்து முன்னோர்கள வழிபாடு பண்ணுங்கள் எல்லாமல்லாம் இறைவன் அடிக்கிறதால உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுபமான மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்